நம்ம பிரியாணி மாதிரி ஏற்றணும் இறக்கணும்னு இல்லாமல் பெரிய தொந்தரவு பிடிச்ச வேலையாக தான் இருக்குது இந்த ஹைதராபாத் பிரியாணி. அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறு எம்எல் எண்ணெய் விட்டு முந்திரி ஒரு ஐம்பது கிராமோ நானூறு கிராம் வெங்காயத்தையும் பொறுமையாக பொரிச்சு எடுத்துங்க. நல்லா பொன்னிறமாக வரணும், கருக்கக்கூடாது, கருத்தாக கசப்படி. பிரியாணி மசாலா பவுடர் அரைச்சிக்கலாங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மராட்டி மொகு, ஒரு ஜாதி பத்திரி பூ, ஒரு கல்பாசி, ஒரு அனாசி பூ, அதுக்கப்புறம் அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம் பட்டை, ஒரு ஸ்பூன் சாஜீரா போட்டு நல்லா வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுங்க. மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு உடனே பிரியாணி செய்ய முடியாதுங்க. இந்த மசாலாவை ரெண்டு மணி நேரம் மேரினேஷன் பண்ணிட்டு தான் செய்யணும். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துங்க, அரைச்ச அந்த பச்சை மிளகா பேஸ்ட்டு, நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் தயிர், பத்து கிராம் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச கரம் மசாலா, இரநூறு கிராம் வறுத்த வெங்காயம், அதுக்கப்புறம் இருபது கிராம் உப்பு, ஐம்பது கிராம் நெய், கொத்தமல்லி புதினா, வெங்காயத்தை வறுத்த எண்ணெய், அதுக்கப்புறம் பெரிய சைஸ் லெமன் ஒன்று விட்டு நல்லா மேரினேஷனுக்கு பிணைஞ்சு வச்சு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் விடுங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு நாலு லிட்டர் தண்ணி உல வைங்க. உலை கொதிக்கிட்டுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா, ரெண்டு பச்சை மிளகா போட்டு ஒரு கொதி வந்த உடனே ஐம்பது கிராம் கல் உப்பு போட்டு ஒரு மணி நேரம் ஊறின பாஸ்மதி அரிசியை எழுபது பர்சன்ட் வரையும் வேக வச்சு எடுங்க. அதை வந்து ஃபஸ்ட் லேயராக செட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கரம் மசாலாவும், அதுக்கு நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் குங்குமப்பூ பால், அதையும் போட்டுருங்க. ஐம்பது கிராமு வெங்காயத்தை இப்போ பொரிச்சதை போட்டுருங்க. முந்திரியும் கொஞ்சம் போட்டு விட்டுங்க. ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு தொண்ணூறு பர்சன்ட் வந்த அரிசி அது மேலே லேயர் செட் பண்ணி அந்த குங்குமப்பூ பாலை ஊற்றிட்டு வெங்காயம் அந்த முந்திரி எல்லாத்தையும் போட்டு செகண்ட் லேயர் செட் பண்ணி இருபது நிமிஷம் தம் பண்ணி எடுத்தால் இழு இழு இழுத்து இந்த ஹைதராபாத் பிரியாணி ரெடிங்க.